வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டிப்ஸ் என்னென்னா, ஸ்கின்னுக்கு தேவையான ஒரு அரிசி உணவுன்னே சொல்லலாம். ஸ்கின்னுக்கு தேவையான உணவு இது. நம்ம முகத்தில் தேய்ச்சிக்கிற முகத்தின் பொலிவுக்கு தேவையான விஷயம் இது. இது எதுலேருந்து பண்ணுறோன்னா, கொட்டாங்கச்சிலேருந்து பண்ண போகிறோம். நம்ம ரொம்ப ஈஸியாக பண்ணிக்கலாம். எல்லோரும் சில விஷயங்கள் கஷ்டமாக இருக்குதுன்னு சொல்கிறீங்க. அது நான் ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை. சித்தகுரு என்ன டிப்ஸ் கொடுத்தாரோ அதை தான் நான் கொடுத்துருக்கேன் உங்களுக்கு. இதுவும் சித்தகுரு கொடுத்தது தான். ஆனால் ரொம்ப ஈஸியான டிப்ஸ் இது, பார்த்துக்கோங்க. இப்போது என்ன பண்ணணுன்னா, கொட்டாங்கச்சி எடுத்துக்கோங்க. ஒன்றோ ரெண்டோ கொட்டாங்கச்சி எடுத்துகிட்டு அதை வந்து பற்ற வச்சுட்டு ஏதோ ஒரு பிளேட் மேலே வச்சு கொஞ்சம் ஓப்பனாக வச்சு விட்டிங்கன்னா அது ஃபுல்லாக எரிஞ்சிடும். கொட்டாங்கச்சி எரிஞ்சிட்டோன்னா இது வந்து ஆக்டிவேட்டட் சார்கோல் ஆகிடும். இந்த ஆக்டிவேட்டட் சார்கோல் ஆனதுக்கப்புறமா இதை நல்லா வந்து இடித்து நார்மலாக எல்லாம் ஒரு ஈவனாக பண்ணிக்கணும். கல் கல்லாக இருக்கும் இல்லைங்களா, அது கொஞ்சம் அது எல்லாத்தையும் ஒரு ஈவனாக பண்ணிவிட்டு இப்போ இதில் என்ன பண்ணணும்னா, லெமனை பிழியணும். லெமனை பிழிஞ்சு ஃபுல்லாக ஈரமாக்கிட்டு அதை ஃபுல்லாகவே கலந்து வெயிலில் வைக்கணும். திரும்பி சாயங்காலம் எடுத்திங்கன்னா அந்த ஈரமான லெமன் எல்லாம் அதில் ஊறி போயிருக்கும். அதில் வந்து வேறு எதுவுமே இருக்காது, கொஞ்சம் பொடி பொடியாக இருக்கும் அது. திரும்பவும் அடுத்த நாள் லெமன், இது மாதிரி 3 நாள் லெமன் ஜூஸை வந்து அதில் பிழிஞ்சு ஆக்டிவேட்டட் அந்த சார்கோலில் பிழிஞ்சு அதை வந்து நம்ம அப்படியே வெயிலில் வச்சு வச்சு காய வச்சு எடுக்கணும். 2 நாள் காய வச்சு எடுக்கணும். 3வது நாள் காய வச்சு எடுத்ததுக்கப்புறமா எடுத்து நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சிக்கோங்க, பவுடர் ஆக்கிக்கோங்க. நல்லா பவுடர் ஆக்குனதுக்கப்புறமா இந்த ஆக்டிவேட்டட் சார்கோல் பவுடரை லெமனில் வந்து ஃபுல்லாக லெமனில் முக்கி எடுத்துருக்கோம். 3 நாளைக்கு போதும் இது. இப்போ இதை என்ன பண்ணணுன்னா, நல்லா பவுடர் ஆக்கிட்டிங்க. இதுக்கு தேவையான அளவுக்கு பட்டர்னால் பசுவோட பட்டர், பசு பால் வாங்கி நீங்களே கூட பண்ணிக்கலாம். பசு பால் வாங்கி நீங்கள் வந்து பசுமாட்டு பால் வாங்கி காய்ச்சி அதை புற ஊற்றி அதுலேருந்து பட்டரை எடுத்து வச்சுக்கலாம். நீங்கள் நெய் காய்ச்சறதுக்கு முன்னாடி உள்ள ஸ்டேஜ் இது நம்மளுக்கு தேவையானது. ஸோ இந்த பட்டர் என்ன பண்ணணும், வாங்கி வச்சுக்கணும், இல்லை நம்ம செஞ்சு வச்சுக்கணும். பசுமாட்டு வெண்ணெய். இந்த வெண்ணெயில் வந்து இந்த சார்கோல் பவுட்ரு ஃபுல்லாக வந்து நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிடணும். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டிங்கன்னா இப்போ வந்து பட்டரும் இந்த சார்கோல் பவுடரும் நல்லா மிக்ஸ் ஆகிருக்கு. மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா எடுத்து ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு இந்த கண்ணாடி பாட்டிலை மூடி வெயிலில் வச்சுக்கணும்.
வெயிலில் வச்சுட்டு, வெயிலில் வச்சிங்கன்னா இந்த பட்டரெல்லாம் அப்படியே கரைஞ்சிடும், அதில் கரைஞ்சிடும். அதை கரைஞ்சதுக்கப்புறமா எடுத்து சாயங்காலமாக ஃப்ரிட்ஜில் வைக்கணும். ஃப்ரிட்ஜுனால் ஃப்ரீசரில் கிடையாது, வெறும் நார்மல் ஃப்ரிட்ஜு உள்ளே வச்சிட வேண்டியது தான் இது. நம்ம இதை வச்சுட்டு மறுபடியும் நெக்ஸ்ட் டே எடுத்து வெயிலில் வைக்கணும். ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா அது கட்டிடும் அகெயின் இல்லையா? அப்போ அகெயின் வந்து நெக்ஸ்ட் டேக்கு வந்து நீங்கள் வெயிலில் வச்சிங்கன்னா மறுபடியும் கரைஞ்சிடும். மறுபடியும் எடுத்து ஃப்ரிட்ஜில் வைக்கணும் அன்றைக்கி நைட்டு. அப்போ மறுபடியும் கட்டி ஆகிடும், மறுபடியும் எடுத்து வைக்கணும். இதே மாதிரி 7 நாள் பண்ணணும். 7 நாள் உள்ளே வைக்கிறது வெளில வைக்கிறது, அவ்வளோதான். வேறு ஒன்றும் பெரிய வேலை கிடையாது உங்களுக்கு. இது கரைஞ்சிடும், திரும்பி வந்து அது கட்டியாகும், திரும்பி கரையும். இதே மாதிரி வந்து நம்ம வந்து வெயில் வச்சிடணும் இது. இப்போது 7வது நாள் வந்து வெயிலில் வைக்கிறீங்க இல்லையா, திரும்பி எடுத்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதை அப்படியே எடுத்து வச்சுட்டு யாரெல்லாம் யூஸ் பண்ணலான்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இதை வந்து இந்த ஆயில் மாதிரி இருக்கும், அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கட்டியாக ஆரம்பிக்கும், பட்டர் மாதிரி ஆக ஆரம்பிக்கும். வெளியிலே வச்சாலும் நீங்கள் இல்லை உள்ளனாலும் வச்சுக்கலாம், ஃப்ரிட்ஜில்னாலும் வச்சுக்கலாம், அதில் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஃப்ரிட்ஜ்லேயாவது வச்சுக்கலாம், வெளியிலையாவது வச்சுக்கலாம், ஒன்றும் ஆகாது அது. ஆனால் நிறைய நாள் இருக்காது, ஏன்னா நம்ம ப்ரிசர்வேட்டிவ் எதுவுமே போடல இல்லையா, அதனால ஸ்மெல் வந்துடும். அதனால் நீங்கள் ஃப்ரிட்ஜில் கூட வச்சுக்கோங்க, பிரச்சனை இல்லை. ஸோ 7 நாள் வச்சு எடுத்ததுக்கப்புறம் 7ஆவது நாள் வந்து நீங்கள் திரும்பி ஃப்ரிட்ஜிலாவது வச்சுக்கோங்க, இல்லை வெளியாவது வச்சுக்கோங்க. இதை வந்து எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலான்னா, முகம் வந்து ரொம்ப டல்லாக இருக்குது ஸ்கின், முகம் மட்டுமே இல்லை பாடியே கூட ஸ்கின் டல்லாக இருக்குது ஸ்கின் அப்படின்னா பாடிக்கு தடவலாம், முகத்துக்கு தடவலாம். ரிங்கிள்ஸ் நிறைய வருதுன்னா ஃபேஸில் வந்து அந்த ரிங்கிள்ஸ்க்கு வந்து நைட்டில் வந்து தடவணும். இது நைட்டில் தடவி வச்சுட்டு நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து நீங்கள் வாஷ் பண்ணிடலாம், குளிச்சிடலாம், அவ்வளோதான். இப்போ வந்து ஸ்கின் ப்ராப்ளம்ஸ் என்ன மாதிரி ப்ராப்ளம்ஸ் இருந்தாலும் எல்லாத்துக்குமே இது வந்து ஒர்க் பண்ணும். தேமல் இருந்தாலோ இல்லை ஸ்கின்ல வந்து ஏதாவது அலர்ஜிஸ் வருதுன்னாலோ எது வருதுன்னாலும் நம்ம வந்து இந்த ஸ்கின் ப்ராப்ளம்ஸ் ரிங் வார்ம்ஸ்ன்னு சொல்லுவாங்க, இந்த மாதிரி எது வந்தாலும் ஸ்கின் ப்ராப்ளம்ஸ்க்கு வந்து நீங்கள் என்ன யூஸ் பண்ணியிருந்தாலும் பரவாயில்ல, இது நைட்டில் அப்ளை பண்ணி வச்சுட்டு காலையில் தேய்ச்சி குளிச்சிட்டிங்கன்னா போதுமானதாக இருக்கும். இப்போ வந்து ரிங்கிள்ஸ் வர்றவங்களுக்கு வந்து பண்ணலாம், ஸ்கின் டல்லாக இருக்கிறவங்களுக்கு யூஸ் பண்ணலாம் நீங்கள். அப்புறம் ட்ரை ஸ்கின் ரொம்ப ட்ரையாக இருக்குன்றவங்க யூஸ் பண்ணலாம். எனி ஸ்கின் ப்ராப்ளம் யூஸ் பண்ணலாம். இதுக்கு வந்து ஒரு இதுவே கிடையாது, யார் யூஸ் பண்ணலாம் யார் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு கிடையவே கிடையாது. ஸ்கின் ப்ராப்ளம் அத்தனைக்குமே ஒரு உகந்த மருந்தான் இது. ஈஸி தானே, இது பண்ணுறது ஒன்றும் கஷ்டம் இல்லை இல்லையா? அதனால் இது எல்லோரும் பண்ணி நீங்கள் ட்ரை பண்ணி கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ that நாங்கள் போடுற எந்த வீடியோவும் மிஸ் பண்ணாமல் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.